Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதிக்கான கொடுப்பனவை நிறுத்த நடவடிக்கை. 50 லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தில் நடத்தப்பட்ட கொலை விசாரணையில் வெளிவந்த தகவல். தேடப்படும் செவ்வந்தி தொடர்பில் வெளியான பகீர் தகவல், கொலைக்கு முன் நடந்தவை அம்பலம். யாழில் ஒன்லைன் மூலம் நிதி மோசடி, போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவிப்பு. 3 வாகனங்கள் ஒன்றோடொன்று மோதி விபத்து, பலர் வைத்தியசாலையில் அனுமதி. யாத்திரை சென்றவருக்கு நேர்ந்த கதி, சோகத்தில் உறவினர்கள். யாழில் இன்று இடம்பெற்ற கோர விபத்து. கிராண்ட்பாஸ் துப்பாக்கிச்சூடு, மற்றுமொரு சந்தேக நபர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக பெற்று வந்த ஓய்வூதியம் அடுத்த மாதம் முதல் நிறுத்தப்படுவதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து நாடாளுமன்ற நிதி பணிப்பாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு ஜனாதிபதி நாடாளுமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகள் நிறைவு செய்திருந்தால் அவர் நாடாளுமன்ற ஓய்வூதியத்துக்கு உரிமையுடையவர். மேலும் அவர் ஓய்வு பெற்றவுடன் ஜனாதிபதி ஓய்வூதியத்துக்கும் உரிமையுடையவர். இந்த வழியில் 2 ஓய்வூதியங்களை பெற விரும்பவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 21ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினராக பெறும் ஓய்வூதிய பலன்களை நீக்குவதாக ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் அறிவிப்பதற்கு முன்பு அவர் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கும் கடிதம் மூலம் தகவல் தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அந்த கடிதத்தை அதன் நிதி பணிப்பாளருக்கு அனுப்பியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மாத்தறை தேவேந்திரமுனை இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த கொலை 50 லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை என தெரிய வந்துள்ளது. அதன்படி T-56 ரக துப்பாக்கியும் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியும் பயன்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி சம்பவ இடத்திலிருந்து குறித்த கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளின் வெற்று தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருந்தன. இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் உட்பட 4 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை தடுப்பு காவலில் வைத்து விசாரிப்பதற்கு மாத்தறை பதில் நீதவான் நேற்று போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளார். இந்த கொலை சம்பவத்துக்காக 2 துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்பில் இரு தரப்பினருக்கு இடையில் நிலவி வந்த மோதலின் விளைவாக தேவேந்திரமுனை விஷ்ணு ஆலயத்துக்கு அருகில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் குறித்த பகுதியைச் சேர்ந்த 28 மற்றும் 29 வயதுடைய 2 இளைஞர்கள் கொல்லப்பட்டிருந்தனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்பு துப்பாக்கிச்சூடு நடத்திய கமாண்டோ சமிந்துவும் செவ்வந்தியும் ஒத்திகை பார்த்துள்ளமை விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களான இருவரும் சம்பவத்திற்கு 2 நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்துக்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்ததாக கொழும்பு குற்றப்பிரிவை சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவலை தற்போது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த நபரை அவர்கள் இருவரையும் நீதிமன்ற அறையை காட்டுவதற்கு முன்வந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் நீதிமன்ற அறையை காட்ட முன்வந்ததற்காக செவ்வந்தியிடமிருந்து 2000 ரூபாய் பெற்றதாகவும் அவர் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற அறையை காட்டிய பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் செவ்வந்தியும் துப்பாக்கிச்சூடு நடத்திய பின்னர் பாதுகாப்பு அதிகாரிகள் எடுக்கும் முடிவுகளை உட்பட இருவரும் நடித்து ஒத்திகை பார்த்துள்ளதாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஒன்லைன் மூலமாக நிதி மோசடி இடம்பெற்று வரும் நிலையில் ஏராளமான மக்கள் பாதிக்கப்படும் நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான நிதி மோசடிகள் ஊர்காவற்துறை பகுதியில் மாத்திரம் 4 இடம்பெற்றுள்ள நிலையில் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்குகளும் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆன்லைன் மோசடிகள் பல்வேறு வகையில் இடம்பெற்று வருகின்றன. நிகழ்நிலை செயலி ஒன்றினை மக்களிடையே பகிர்ந்து அதில் முதலீடு செய்யுமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. அந்த செயலியில் ஆரம்பத்தில் சிறிய தொகையை முதலிடுவதன் மூலம் சிறியளவிலான கொடுப்பனவு வழங்கப்படுகிறது. மக்கள் முதல் வருமானத்தை நம்பி அடுத்த தடவை பெரிய ஒரு தொகையை முதலீடு செய்யும் பட்சத்தில் அந்த நிதியானது மோசடியாளர்களால் அபகரிக்கப்படுகிறது. மேலும் வங்கி கணக்கில் பணத்தினை வைப்பு செய்துள்ளவர்களது கணக்கு இலக்கங்கள் மற்றும் அடையாள அட்டை இலக்கங்கள் என்பன ஆசை வார்த்தை கூறி மக்களிடமிருந்து மோசடியாளர்களால் பெறப்படுகிறது. பின்னர் அவர்களது கைபேசிக்கு இரகசிய இலக்கம் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து அந்த ரகசிய இலக்கமானது பெறப்பட்டு அவர்களது வங்கிக் கணக்கில் உள்ள பண மோசடி செய்யப்படுகிறது.
இவ்வாறான சம்பவங்கள் சமகாலத்தில் யாழ்ப்பாணத்தில் அதிகரித்து வருகின்றது. ஊர்காவல்துறை நீதிமன்றத்திலும் இவ்வாறான வழக்குகள் காணப்படுகின்றபடியால் மக்களுக்கு இது குறித்து விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துமாறு காவல்துறை நீதிமன்ற நீதவான் ஊர்காவல்துறை போலீசாருக்கு அறிவித்துள்ளார். பண்டாரவளையில் இருந்து வெள்ளவாயை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பதுளை பண்டாரவளை பிரதான வீதியில் டோவா பகுதியில் இன்று பிற்பகல் முச்சக்கர வண்டி மற்றும் வேன் மீது மோதியதில் 7 பேர் காயமடைந்து பண்டாரவளையில் உள்ள பதுளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக எல்லா காவல்துறையினர் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் 4 பெண்கள் மற்றும் 3 ஆண்கள் அடங்குவதாகவும் அவர்களை தனியார் பேருந்தின் நடத்துனர் மற்றும் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் ஆகியோர் அடங்குவர் என்றும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். காயமடைந்த 4 பெண்களும் மற்ற ஆணும் தனியார் பேருந்தில் பயணம் செய்தவர்கள் என்று காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிவனொளிபாத மலைக்கு யாத்திரை சென்ற மொரட்டுவை பகுதியைச் சேர்ந்த 62 வயதான நபரொருவர் திடீரென நோய்வாய்ப்பட்டு நேற்று உயிரிழந்துள்ளார். திடீரென சுகவீனமடைந்த அவரை உறவினர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு வரும் போதே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் டிக்கோயா கிழங்கன் ஆதார வைத்தியசாலையில் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொண்ட பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதாக நல்லதண்ணி போலீசார் தெரிவித்தனர். யாழில் இன்று இடம்பெற்ற கோர விபத்து. யாழ் பொன்னாலை பாலத்தில் இன்று காலை ஏற்பட்ட ஆட்டோ விபத்தில் அதில் சென்ற தந்தையும் மகனும் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் காரைநகர் மருதபுரத்தைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் விபத்தில் படுகாயமடைந்த தந்தையும் மகனையும் மீட்டு அங்கிருந்தவர்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. கிரான்பாஸ் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நாகலகம் வீதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கிரான்பாஸ் பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என காவல்துறை தெரிவித்தனர். தொலைபேசி அழைப்புகள் ஊடாக சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரிடமிருந்த 2 கைத்தொலைபேசிகளும் காவல்துறையினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிரான்பாஸ் காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.